எம்ஜிஆர் நடித்த சூப்பர் டூப்பர் ஹிட் படம் ஆயிரத்தில் ஒருவன். படத்தின் கிளைமேக்ஸுக்கு முன் ஒரு பாடல் வரும். அடிமை முறையை ஒழித்து சுதந்திர சமுதாயம் காண புறப்பட்ட ஒரு புரட்சி வீரன் பாடுவது போன்ற பாடல். அந்த காட்சிக்கு பலர் பாடல் எழுதியும் எம்ஜிஆருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அப்போது ஒரு கவிஞர், ஏற்கனவே எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருந்தவர்தான், அரசியல் கருத்து வேறுபாடுகள் காரணமாக எம்ஜிஆரை மேடைகளில் கடுமையாக விமர்சித்து வந்தவர். ஆனால் அந்த கவிஞர் என் படங்களில் பாடல் எழுதக்கூடாது என்று எம்ஜிஆர் கூறியதில்லை. எம்ஜிஆர் படங்களுக்கு நான் பாடல் எழுத மாட்டேன் என்று அந்த கவிஞரும் சொன்னதில்லை. மேடை பேச்சுக்கள் ஏற்படுத்திய தர்ம சங்கடத்தால் எம்ஜிஆர் படங்களின் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் கவிஞரை அணுக தயங்கினார்கள். அதனால் எம்ஜிஆரின் சில படங்களில் அவர் பாடல்கள் இடம்பெறவில்லை. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் மேலே குறிப்பிட்ட காட்சிக்கான பாடலுக்காக பல கவிஞர்கள் எழுதியும் திருப்தி ஏற்படாத நிலையில் எம்ஜிஆரை விமர்சிக்கும் அந்த கவிஞரையே விட்டே அந்த பாடலை எழுதச் சொன்னால் என்ன என்ற யோசனை பிறந்தது. படக்குழுவினர் கவிஞரிடமும் விஷயத்தை சொல்ல அவரும் எழுதி கொடுத்தார். எம்ஜிஆருக்கு அந்த பாடல் மிகவும் பிடித்து போனதுடன் கவிஞரின் திறமையை பாராட்டி அந்த பாடலை ஓகே செய்தார். அந்த பாடல்தான் காலத்தால் அழியாத அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்ற பாடல். அந்த பாடலை எழுதியவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அவர் கடுமையாக தாக்கி பேசுவாரே தவிர மனதில் ஒன்றும் கிடையாது என்பதும் எம்ஜிஆருக்கு நன்றாகவே தெரியும். எம்ஜிஆர் நடித்த வெள்ளி விழா படமான மாட்டுக்கார வேலன் படத்தில் பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமாய் என்ற இனிமையான பாடலை எழுதியவர் கண்ணதாசன் அவர்கள். நாயகியை பார்த்து எம்ஜிஆர் பாடும் வரிகளில் பள்ளிக்கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு என்று வரும். பதிலுக்கு நாயகி போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், நான் போதும் என்று சொல்லும் வரை நீதி சொல்லுங்கள் என்று பாடுவது போல எழுதியிருந்தார் கண்ணதாசன். நாயகி பாடும் வரிகள் எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லை. கண்ணதாசனிடம் சொல்லி அந்த வரிகளை மாற்றச் சொன்னார். கண்ணதாசன் உடனே மாற்றிக் கொடுத்த வரிகள்தான் போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனத்தை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என்று. நட்பு ஒரு புறம் இருந்தாலும் எம்ஜிஆரின் மனதை பொன்மனம் என்று வர்ணித்தாலும் அரசியல் கருத்து வேறுபாடுகள் காரணமாக எம்ஜிஆர் முதல்வரான பிறகும் அவரை தாக்கி பேசுவதை கண்ணதாசன் அவர்கள் நிறுத்தவில்லை. ஒரு நாள் முதல்வர் வீட்டில் இருந்து கண்ணதாசன் வீட்டுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. தனது மகன் திருமண விஷயமாக கண்ணதாசன் வெளியூர் சென்றிருந்தார். இப்போது போல அப்போது செல்போன் எல்லாம் கிடையாது. தீவிர முயற்சிக்கு பிறகு கண்ணதாசனை தொடர்பு கொண்ட எம்ஜிஆர் அவரை உடனே புறப்பட்டு சென்னை வரச் சொன்னார்.
எதற்காக வரச் சொல்கிறார் என்பது புரியாமலேயே தன்னை சந்தித்த கண்ணதாசனுக்கு எம்ஜிஆர் அவர்கள் இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். தங்களை தமிழக அரசின் அரசவை கவிஞராக நியமிக்க முடிவு செய்திருக்கிறேன். சம்மதம் என்ற ஒரே வார்த்தையை மட்டுமே உங்களிடம் எதிர்பார்க்கிறேன் என்றார். எம்ஜிஆரின் அன்பிலும் மகிழ்ச்சியிலும் திக்குமுக்காடி போனார் கண்ணதாசன் அவர்கள். அரசவை கவிஞர் பட்டமளிக்கும் விழாவில் உணர்ச்சி வசப்பட்ட கண்ணதாசன் அவர்கள், நான் இறந்துவிட்டால் எனக்கு அரசு மரியாதை கிடைக்கும். இந்த சிறப்பை எனக்கு வழங்கிய எம்ஜிஆருக்கு முன்கூட்டியே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். அவர் கூறுவது போலவே நடந்தது. அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக சென்ற கண்ணதாசன் வெறும் உடலாகத்தான் திரும்பினார். அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின் இறுதி ஊர்வலத்துக்கு தயாரானது. கண்ணதாசன் உடல் வாகனத்தில் ஏற்றப்பட்ட பின் யாரும் எதிர்பாராத வகையில் முதல்வர் எம்ஜிஆர் மின்னலாய் அந்த வாகனத்தின் மீது ஏறிவிட்டார். கண்ணதாசன் உடலை சற்று உயர்த்தி சிறிய ஸ்டூல் மீது அவரது தலையை வைத்து பொருத்தி கட்டிவிட்டு கீழே இறங்கிய எம்ஜிஆர், இப்போது கவிஞரின் முகம் பொதுமக்கள் பார்க்க வசதியாக நன்றாக தெரிகிறது என்றாராம். எம்ஜிஆர் அதிலும் தமிழகத்தின் முதல்வர். அப்போது கண்ணசைத்தால் காரியம் செய்ய காத்திருப்போர் ஆயிரக்கணக்கானோர் என்றாலும் கூட கண்ணதாசனின் முகத்தை பொதுமக்கள் இறுதியாக பார்த்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்காக தானே வேன் மீது ஏறினார் என்றால் கவிஞர் மீது அவர் கொண்டிருந்த அன்பும் எதையும் மக்களின் கோணத்தில் இருந்தே பார்க்கும் எம்ஜிஆரின் நுண்ணறிவும் பிரமிக்கத்தான் வைக்கிறது. சினிமாவில் பொதுவாக பெண்களின் அழகைத்தான் கவிஞர்கள் வர்ணிப்பார்கள். ஆண்களின் அழகையும் வர்ணிக்க முடியும் என்றால் அது எம்ஜிஆருக்குத்தான் பொருந்தும். குடும்பத் தலைவன் படத்தில் கட்டான கட்டழகு கண்ணா உன்னை காணாத பெண்ணும் ஒரு பெண்ணா என்று எம்ஜிஆரை வர்ணித்திருப்பார் கண்ணதாசன் அவர்கள். எம்ஜிஆரின் அழகை ஆளுமையை நீதிக்கு பின் பாசம் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலில் நாயகி பாடுவது போல கண்ணதாசன் அவர்கள் விவரித்திருப்பார். அந்த வரிகள்தான் தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது என்று. இந்த வரிகளை படித்தாலே நினைவுக்கு வருபவர் எம்ஜிஆராகத்தான் இருக்க முடியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். ஏன்னா கண்ணதாசன் அவர்கள், நான் எத்தனையோ பெண்களை வர்ணித்து பாடல் எழுதியிருக்கிறேன், ஆனால் என் வாழ்வில் முதல் முதலாக ஒரு ஆண்மகனை வர்ணித்து பாடல் எழுதினேன் என்றால் அது நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவரை மட்டும்தான் என்று பிரமித்து போய் கூறினாராம் கண்ணதாசன் அவர்கள்.